டாஸ்மாக் ஊழல் பணம் மொத்தத்தையும் ரகசிய முதலீடு செய்த சபரீசன், மொத்த சீக்கிரட்டையும் கைப்பற்றிய ED. Visakan Ratheesh பேசிய ஆடியோ ஆதாரமும் உச்ச நீதிமன்றம் செல்கிறது. வணக்கம் நண்பர்களே. தமிழக டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சொன்ன போதும் அதை பெருசுபடுத்தாமல் கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்க முயற்சிக்கிறீர்கள், வரம்பு மீறிவிட்டீர்கள் என்று திமுக வழக்கறிஞரின் வாதங்களை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்ற கருத்து சொன்ன நிலையில் தற்போது டாஸ்மாக் துறையில் தாங்கள் சேகரித்த மொத்த ஆதாரங்களையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அமலாக்கத்துறை தயாராகிவிட்டது. இதுகுறித்து அமலாக்கத்துறை தரப்பில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், டாஸ்மாக் அலுவலகத்தில் சோதனை நடத்திய போது மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் கிடைத்துவிட்டது. என்றாலும் அந்த டீலிங்கை மற்றவர்கள் எளிதில் கண்டுபிடிக்காத வகையில் குளறுபடிகள் செய்து வைத்திருந்தார்கள். அதோடு டாஸ்மாக் துறையில் உள்ள அதிகாரிகள் யாரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. நிறைய விஷயங்களை மூடி மறைத்தார்கள். என்றாலும் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் visakan பல தகவல்களை கூறிவிட்டார். இங்கு நடைபெறும் கணக்கு வழக்குகளை பார்ப்பதோடு சரி, அதன் பிறகு இந்த பணம் எங்கே போகிறது என்று எனக்கு தெரியாது, எனது பின்னணியில் ஒரு டீமே செயல்படுகிறார்கள் என்று கூறி அவர் நழுவிவிட்டார். அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு பிறகு டாஸ்மாகில் மீண்டும் சோதனை நடத்தி visakan உட்பட இன்னும் சில அதிகாரிகளிடத்தில் மீண்டும் சோதனை நடத்திய போதுதான் டாஸ்மாகில் ஊழல் செய்து எடுக்கும் அனைத்து பணமும் ரியல் எஸ்டேட்டுக்கு பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்தது. அதற்கான அனைத்து ஆதாரங்களையும் கைப்பற்றிவிட்டோம். இங்கு மாதந்தோறும் வரும் ஊழல் பணத்தை அப்படியே சபரீசன் மூலமாக ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்து வந்துள்ளார்கள். அதோடு டாஸ்மாகில் உள்ள கம்ப்யூட்டரில் வரவு செலவு கணக்குகளை உடனுக்குடன் அளித்து வந்துள்ளார்கள். மேலும் ஓரிரு மது ஆலைகளில் மட்டுமே தொடர்ந்து மதுபானங்கள் வாங்கியவர்கள் பல ஆலைகளை ஓரங்கட்டி வைத்துள்ளார்கள். முக்கியமாக டாஸ்மாக் நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் சில இடைத்தரகர்களுக்கும் இடையே பெரிய அளவில் பண பரிமாற்றம் நடந்துள்ளது. குறிப்பாக டாஸ்மாகில் மது ஆலைகளிலிருந்து வாங்கிய மதுபானங்களில் பாதியை மட்டுமே அரசாங்க கணக்கில் காட்டிவிட்டு மீதியை வேறு ஒருவரின் கஜானாவில் போட்டுள்ளார்கள். இதுகுறித்த ஆதாரமும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. முக்கியமாக டாஸ்மாகில் முறைகேடான பண பரிமாற்றத்தில் ஈடுபட்ட முக்கிய நபர்களிடம் வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருக்கிறோம். அதனால் இவை அனைத்தையும் உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கும் போது அவர்களை டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதை புரிந்து கொள்வார்கள். அதையடுத்து இடைக்கால தடையை உடைத்தெறிந்துவிட்டு மீண்டும் விசாரணையை தொடருமாறு உத்தரவு போடுவார்கள். இதுதான் அடுத்து நடக்கப் போகிறது என்று அமலாக்கத்துறை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். முக்கியமாக டாஸ்மாக் ஊழல் பணத்தை ரியல் எஸ்டேட் துறையில் தான் முதலீடு செய்துள்ளார்கள் என்று அமலாக்கத்துறை கூறியிருப்பது mk.stalin மருமகன் சபரீசனுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அவர்தான் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். அதன் காரணமாகவே இந்த ஊழல் பணத்தை எல்லாம் சபரீசனிடம் கொடுத்து ரியல் எஸ்டேட்டில் mk.stalin முதலீடு செய்ய வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக செந்தில் பாலாஜி காலத்திலிருந்தே இதுதான் நடந்து வந்துள்ளது. அதனால்தான் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்த பிறகு அவர் நெஞ்சு வலிப்பதாக சொன்னதை அடுத்து ஓமந்தூரார் மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்தார்கள். அப்போது mk.stalin உட்பட திமுக அமைச்சரவையே அங்கு சென்றது. குறிப்பாக சபரீசனும் அங்கு சென்றார். அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கும் சபரீசனுக்கும் இடையே பெரிய டீலிங் இருந்துள்ளது. அதனால் தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு விட்டார் என்றது அதிர்ச்சி அடைந்த தானும் மருத்துவமனைக்கு சென்று அவரை பார்த்துள்ளார். அது மட்டுமின்றி டாஸ்மாக் இயக்குனர் விஷாகனுக்கு எந்த மது ஆலையிலிருந்து சரக்கு வாங்க வேண்டும் என்று ratheesh உத்தரவு போட்ட ஒரு வீடியோ ஆதாரமும் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வெளியிலிருந்து டாஸ்மாக் இயக்குநருக்கு உத்தரவு போடுகிறார். அப்படி என்றால் இவர் யார்? இவர் சொல்வதை எதற்காக டாஸ்மாக் இயக்குனர் கேட்கிறார்? இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதை விசாரணை நடத்துவதற்கு ரத்தீஷுக்கு தாங்கள் சம்மன் அனுப்பியிருப்பது குறித்த தகவலையும் உச்சநீதிமன்றத்திற்கு தாங்கள் கொடுக்கும் ரிப்போர்ட்டில் அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளதாம். அதனால் டாஸ்மாகில் நடைபெறும் பல அதிர்ச்சி ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்துக்கு செல்ல போவது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. அமித்ஷா குறித்த அவதூறு வழக்கில் rakhul gandhiக்கு ஜாமீனில் வெளியே வர முடியாத பிடிவாரண்ட். ஜார்க்கண்ட் நீதிமன்றம் அதிரடி. கடந்த 2005ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது நடந்த ஒரு சம்பவத்தை தொடர்பு படுத்தி 2018ஆம் ஆண்டு கர்நாடகாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் கட்சி தலைவராக இருக்கிறார் என்று அமித்ஷா குறித்து அவதூறாக பேசினார் rakhul gandhi. அப்போது பாஜகவின் தேசிய தலைவராக இருந்தார் அமித்ஷா. அதையடுத்து ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பாஜக தலைவர் பிரதாப் கத்தியார் என்பவர் rakhul gandhi மீது ஜார்க்கண்ட் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. ஆனால் rakhul gandhiக்கு சம்மன் அனுப்பிய பிறகும் அவர் இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதையடுத்து அவருக்கு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இந்த பிடியாணைக்கு தடை விதிக்க கோரி rakhul gandhi மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இந்த நிலையில் தற்போது அவருக்கு ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற ஜூன் 26ஆம் தேதி ஜார்க்கண்ட் நீதிமன்றத்தில் rakhul gandhi ஆஜராக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்த செய்தி. நிதி ஆயோக் கூட்டத்தில் mk.stalin 2200 கோடி நிதியை விடுவிக்குமாறு கோரிக்கை. கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து வந்த முதலமைச்சர் mk.stalin இந்த ஆண்டு அந்த கூட்டத்தில் இன்றைய தினம் கலந்து கொண்டுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை டாஸ்மாக் மட்டுமின்றி அதன் பின்னணியில் ஊழல் செய்து கொண்டிருக்கும் திமுக புள்ளிகளை சுற்றி வளைத்துக் கொண்டு வருவதால் இந்த சோதனையை நிறுத்துமாறு பிரதமர் மோடியிடம் வலியுறுத்தவும் அவர் சென்றிருக்கிறார். இதன் காரணமாகவே இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு முடித்த பிறகு பிரதமர் மோடியை சந்தித்து பேசவும் அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார் ஸ்டாலின். இந்த நேரத்தில் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் mk.stalin மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ள விஷயங்கள் என்னென்ன என்பது குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் மத்திய அரசு தங்களது வருவாயில் 50% மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற நிலை இருக்கும்போது மத்திய அரசு மாநிலங்களுக்கு 33.16% மட்டுமே வழங்குகிறது. அதோடு மாநிலங்களுக்கு வழங்குவதாக உறுதி அளிக்கப்பட்ட 41% நிதி பகிர்வையும் வழங்கவில்லை.
முக்கியமாக தமிழ்நாடு PM Sri என்ற மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்து போடாததால் 2024 2025ஆம் ஆண்டுக்கான 2200 கோடி நிதியை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. அதனால் அந்த நிதியை உடனடியாக விடுவிக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளார். இது தவிர கங்கை நதியை தூய்மைப்படுத்தியது போன்று தமிழ்நாட்டில் உள்ள காவேரி, வைகை, தாமிரபரணி போன்ற ஆறுகளையும் தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த திட்டத்திற்கு ஆங்கிலத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்று தனது சார்பில் ஒரு 3 கோரிக்கைகளை இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் வைத்திருக்கிறார் mk.stalin. இவை அனைத்தும் மத்திய அரசால் பரிசீலிக்கப்பட்டு எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி வழங்கப்படும் என்று பின்னர் அறிவிப்பார்கள். மேலும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ் தவிர வேறு எந்த மொழியும் தெரியாதவர். அதனால் தான் ஏற்கனவே ஒரு முறை இவர் பாராளுமன்றத்திற்கு சென்றபோது அங்கு அமர்ந்திருந்த எம்பிகளை பார்த்து வணக்கம் வணக்கம் என்று தமிழில் சொன்னார். இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த நிதி ஆயோக் கூட்டத்திலும் இவர் ஆங்கிலத்தில் பேசினாரா, இல்லை இவர் தமிழில் பேச அதை வேறு யாரேனும் மொழிபெயர்த்தார்களா என்பது தெரியவில்லை. பிரதமர் modi போன்றவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஆங்கிலம், ஹிந்தி என பல மொழிகளையும் சரளமாக பேசுகிறார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் மட்டுமே பேசுவார் போல் தெரிகிறது. அதனால்தான் முன்பு இந்தியா கூட்டணி கட்சிகள் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் கூட ஹிந்தி பேசும் மாநில முதலமைச்சர்கள் முன்பு இவர் தமிழில் பேசிவிட்டு வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சென்னை மேயராக திட்டம் போடும் திவ்யா சத்யராஜ். தற்போது சென்னை மேயராக பிரியா இருந்து வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று இவர் மேயராக தேர்வு செய்யப்பட்டார். மேயரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என்பதால் அடுத்து 2027ஆம் ஆண்டு மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜின் மகளான திவ்யாவும் அடுத்து தான் சென்னை மேயராக வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அதற்காக தனது தந்தையான சத்யராஜுடன் சமீபத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தவர் 2027ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் சென்னை மேயர் தேர்தலில் போட்டியிட தனக்கு வாய்ப்பளிக்குமாறு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு மு.க. ஸ்டாலினோ 2026 சட்டமன்ற தேர்தலிலேயே திமுக சார்பில் நிறைய இளைஞர்கள் போட்டி போடுகிறார்கள். அதனால் அதற்கு அடுத்த ஆண்டு நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலில் கண்டிப்பாக சென்னை மேயர் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பளிக்கிறேன் என்று சம்மதம் தெரிவித்துள்ளாராம்.